ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ளும்படியாய் எனக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்பிற்காய் அவருக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். அதோடு கூட மட்டுமல்லாமல் இந்த Zion Trumpet Ministries ஊழியங்களின் பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சாட்சியை சுருக்கமா ஓரிரு வசனங்கள்ல சொல்லணும் அப்படின்னா அது 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27ல இருந்து 29ஆம் வசனம் வரை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு இப்படி செய்தார். நான் ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தேன். என்னுடைய அப்பா ஒரு பிரைமரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டர், அம்மா அதே ஸ்கூல்ல டீச்சர். எங்க வீட்டுல 7 பொம்பளை பிள்ளைங்க, ஒரே ஒரு பையன். 5 பிள்ளை இருந்தா, 5 பொம்பளை பிள்ளை இருந்தா அரசனும் ஆண்டி ஆவான்னு சொல்லுவாங்க. நாங்க 7 பெண் பிள்ளைகள், ஒரு பையன். நாங்க வெளியே போகும்போதெல்லாம் அந்த ஊர் மக்கள் எங்களை ரொம்ப பரிதாபமா பார்த்து, வாத்தியார் பாவம், பெரிய வாத்தியார் பாவம், 7 பொட்ட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். வீட்டுக்கு போனா அப்பாவும் சொல்லுவாங்க, இத்தனை பொம்பளை பிள்ளைகளா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு ஒரு பெரிய பாரம். என்னுடைய வாழ்க்கையில அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நான் ஸ்கூல் படிப்பை முடிச்சேன். முடிச்சுட்டு நான் காலேஜுக்கு போகணும். அந்த ஸ்டேஜ்ல எனக்கு மூத்த 3 அக்காமாரும் விடுதியில தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப எங்க அம்மா அப்பாவுக்கு நான் ஒரு பெரிய பாரம் போல நான் உணர்ந்தேன். என்னுடைய இருதயத்தின் ஆதங்கமெல்லாம் என்னன்னா, நான் எங்க அம்மா அப்பாவுக்கு பாரமா இருக்கக்கூடாது அப்படின்றது மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நான் பியூசிக்காக ஃபேட்டிமா கல்லூரியில சேர்க்கப்பட்டேன்.
நான் வந்து போய் அங்கங்கேயுமா பார்ப்பேன், எனக்கு ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்ப்பேன் நோட்டீஸ் போர்டை. ஆனா வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கிற நேரத்துல ஒரு நாள் நோட்டீஸ் போர்டில் ஒரு நோட்டீஸ் இருந்தது. அதுல என்னன்னா, நேஷனல் சயின்ஸ் டேலண்ட் ஸ்காலர்ஷிப், அதை நடத்துறவங்க NCERT. அதை பார்த்ததும் அதை குறிப்பெடுத்துக்கிட்டேன், நோட்ல எடுத்துட்டு வேகமா எங்க அப்பாட்ட ஓடுனேன். அப்பாட்ட போய் சொன்னேன், அப்பா இப்ப இப்படி ஒரு பரீட்சை நடக்குதான், அதுல வந்து ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுப்பாங்களாம், அதனால நான் அது எழுதுறேன்னு. அப்பா வந்து நான் விசாரிச்சு சொல்றேன், ரொம்ப கரார் பேர் வழி, நான் விசாரிச்சு சொல்றேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்பாட்ட போய் கேட்டா சொன்னாங்க, அது வந்து பெரிய பெரிய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அவங்க பிள்ளைங்க தான் அதெல்லாம் எழுத முடியுமா, நீ சும்மா இரு அப்படின்ட்டாங்க. எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. எங்க அம்மாட்ட போனேன். எங்க அம்மா சொன்னாங்க, பரீட்சை தானே பிள்ளை எழுதணும், நான் உன் கூட வர்றேன் அப்படின்னாங்க. இந்த எக்ஸாம் வந்து மதுரையில உள்ள அமெரிக்கன் கல்லூரியில நடந்துச்சு. அம்மா என் கூட வந்தாங்க, நாங்க போனோம். அம்மா ஒரு மரத்தடியில உட்கார்ந்துட்டாங்க. உள்ள நுழைஞ்ச உடனே ஓங்கி உயர்ந்த பசுமையான மரங்கள், நீண்டு நிமிர்ந்து நிற்கும் சிவப்பு நிற கட்டடங்கள், அது எல்லாமே என்ன ரொம்ப பரிதாபமா பாக்குற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து ஒரு மெல்லிய கரிய உருவம், அந்த காலத்துல ஹாஃப் சாரி தாவணின்னு சொல்லுவாங்க, அது நான் கட்டிட்டு போயிருக்கேன். நான் அப்படியே பாக்குறேன். பார்த்தா பிள்ளைங்க கார்ல வந்து இறங்குறாங்க. அந்த காலத்திலேயே ஆண்களை போல உடை அணிந்த பெண்கள் பேண்ட் ஷர்ட் போட்டு வர்றாங்க, சுடிதார் போட்டு வர்றாங்க. நான் பார்க்கிறேன். ஆனா என் கண்களை நான் ரொம்ப அகல விரிச்சு பார்த்தப்போ எல்லாருடைய கைகள்லையும் தட்டையான பைண்ட் செய்யப்பட்ட புஸ்தகங்கள். அதையும் நான் பார்க்கிறேன். நான் நிச்சயமா சொல்ல முடியும், இந்த பட்டி காட்டா முட்டாய் கடையை பார்க்கறதுன்னா அன்னைக்கு நான் தான். நான் அப்படியே பார்த்தேன், அது என்னன்னு எனக்கு தெரியல. எக்ஸாம் எழுத உள்ள போகணும், மெயின் ஹால் அமெரிக்கன் காலேஜ். உள்ள போயாச்சு. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க கையில வச்சிருந்த அந்த தட்டையான புத்தகங்களை அடுக்கி வைக்கிறாங்க. இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு நியதி உண்டு, என்னன்னா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அது ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். எல்லாரும் அது வச்சது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். நான் வந்து பேப்பர்ல எழுதியிருக்கேன், பென் வச்சு பேப்பர்ல எழுதியிருக்கேன், கலர் பென்சில் வச்சு படம் வரைஞ்சிருக்கேன், டேபிள்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். என்னோட ரிப்போர்ட் அதுதான். ஒரு நீல பிங்க் கலர் கவர், அந்த காலத்துல 5 பைசா, அந்த கவருக்குள்ள நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்கன்றாங்க. நான் அந்த புக் அவங்களோட ரிப்போர்ட்ஸோட இதை வைக்கிறேன். என்னை எழுத விடுவாங்களா விட மாட்டாங்களா அப்படி சுத்தி முத்தி பார்க்கிறேன். But I was permitted. என்னை அனுமதிச்சாங்க. நான் போய் உட்கார்ந்தேன்.
உட்காந்து எனக்கு பைபிளை பத்தி ரொம்ப தெரியாது. நான் நினைச்சிட்டேன் பைபிள்னா நிறைய கதைகள்லாம் உள்ள புஸ்தகம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு தாவீது கோலியாத் கதை தெரியும், யோசேப்பு கதை, தானியேல் கதைலாம் தெரியும். அப்ப நான் உட்கார்ந்துட்டு ஒரு பெரிய ஜெபம் பண்ணேன், ஆழமான ஒரு ஜெபம். என்னன்னா, ஏசப்பா பைபிள்ல தாவீது கோலியாத்து கதை இருக்குது எனக்கு தெரியும். இப்ப வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற பிள்ளைங்க, இதை நடத்துறவங்க, இவங்களெல்லாம் பார்த்தா பெரிய பெரிய கோலியாத்துக்கள் மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா அந்த தாவீது உங்க நாமத்துல வந்து ஜெயம் எடுத்தாரு. அது மாதிரி நீங்க எனக்கு இந்த பரீட்சையில எனக்கு வெற்றி கொடுத்தீங்கன்னா நான் வந்து என்னை முழுசுமா உங்க பணிக்குன்னு சொல்லி நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு நான் பரீட்சை எழுத ஆரம்பிச்சேன். பரீட்சை எழுத ஆரம்பிச்சா அதுல நிறைய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸா இருக்கு. அதுவரை நான் என் கண்ணால பார்த்ததே இல்லை. ஆனா ஆண்டவருடைய கிருபையினால அதை எழுதி முடிக்க ஆண்டவர் கிருபை செஞ்சாரு. கிருபை செஞ்சதோட மட்டும் இல்லாம அதுக்கு அதுல நான் செலக்ட் ஆகும்படியா, நான் தேர்ந்தெடுக்கப்படும்படியா ஆண்டவர் கிருபை செஞ்சாரு. அடுத்து மெட்ராஸ் ஐஐடியில ஒரு இன்டர்வியூ நடந்தது. அதுலயும் கூட ஆண்டவர் கிருபை செஞ்சார், நான் செலக்ட் ஆகும்படி கிருபை செய்தார். ஒருவேளை இதை நான் நல்லா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அழுத்தமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, not by my merit but by his grace. என்னுடைய திறமையினால் அல்ல, அவருடைய சுத்த கிருபையினால் நான் அடிச்சு சொல்ல முடியும். அந்த காலத்துல நெகட்டிவ் மார்க்கிங்ஸ்னு ஒண்ணு கூட உண்டாம் அந்த எக்ஸாம்க்கு, அது கூட எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் வந்து பெரியவர், என்னுடைய அர்ப்பணிப்பின் ஜெபத்தை ஆண்டவர் வந்து கேட்டாரு. அதுல அந்த ஸ்காலர்ஷிப்ல ஒரு ப்ரொவிஷன் என்னன்னா, பிஎஸ்சில இருந்து பிஹெச்டி வர படிக்கிறதுக்கு மாதாந்திர உதவித்தொகை, ஒருவேளை என்னுடைய தேவைகளை போல இன்னும் ஒரு மடங்கு அதிகமான தொகை, சம்பளம் வாங்குறத மாதிரி நான் போய் வாங்கிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை செஞ்சாரு. நான் அம்மா அப்பாவுக்கு பாரமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் வந்து அந்த ஜெபத்தை கேட்டார். எங்க அப்பா பேர் வந்து ஜெசுடையான். அதனால என் இனிஷியல் இல்லைன்னா என்னுடைய முகப்பெழுத்து ஜே. அதுக்கு பிறகு என் ஆண்டவருக்கு முழுசுமா நான் அர்ப்பணிச்ச பிறகு அந்த ஜே வந்து ஜீசஸா மாறுச்சு. ஜீசஸ் வந்து என்னுடைய தேவைகள் எல்லாத்தையும் சந்திச்சார். நான் வந்து பிஹெச்டி வர முடிக்க எனக்கு கிருபை செஞ்சாரு, டாக்டரேட் பட்டம் பெற்றுக்கொள்ளும்படியா கிருபை செஞ்சாரு. அடுத்துதான் அதுல ஒரு பெரிய இது என்னன்னா, ஆண்டவர் அதே கல்லூரியில் நான் பணியாற்றும்படியாய் ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சார். ஒருவேளை கடைசியா நான் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டீனாக கூட அதுல பணியாற்றும்படியான ஒரு பெரிய கிருபையை செஞ்சாரு. ஒருவேளை அந்த அமெரிக்கன் கல்லூரியில என்னுடைய பாதம் படுற நேரமெல்லாம் நான் ஆண்டவரை நினைக்கிறது உண்டு. ஆண்டவரே, என்னுடைய பாதங்கள் இந்த கல்லூரியில படுறதுக்கு நான் எந்த விதத்திலையும் தகுதியே இல்லை. என்னுடைய தகுதி உங்களால மட்டும்தான் ஆண்டவரே உண்டாயிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால ஆண்டவர், நான் சொன்னபடி ஆண்டவர் பலவீனமான என்னை, ஞானமே இல்லாத என்னை, ஒன்றுக்குமே உதவாத என்னை, இழிவான என்னை, அற்பமா எண்ணப்பட்ட என்னை ஆண்டவர் அவருடைய கனமான ஊழியத்துக்கு அழைத்தார். ஒருவேளை ஒரு போதகரின் மனைவியா சுமார் 40 ஆண்டுகள் பணிபுரியும்படியாக கிருபை செய்தார். இப்போது வாழ்வில் வசந்தம் என்ற அறக்கட்டளை மூலமாக வாழ்க்கையிலே ஓரங்கட்டப்பட்டவர்கள், படிப்பை பாதியிலே நிறுத்தி கொண்டவர்கள், வசதியற்றவர்கள், இருக்க இடமில்லாதவர்கள், அப்படிப்பட்ட ஏழ்மை நிலையில் உள்ள கிராம மக்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் கிருபை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கே சகல கனமும் மகிமையும் புகழும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமென். எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்புள்ள கர்த்தாவே, இந்த அருமையான வேளைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த Zion Trumpet Ministriesக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். அப்பா, என்னை போல ஆண்டவரே, நாங்க ஒண்ணுக்குமே உதவலையேன்னு நினைச்சிட்டு இருக்கிற அநேக பிள்ளைகள் உண்டு கர்த்தாவே. ஆண்டவரே, அவர்கள் எல்லாரும் உங்களுக்கு வேண்டும் இயேசுப்பா. அவர்களுடைய வாழ்க்கையில நீர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நாங்க கெஞ்சுகிறோம். என்னை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். துதி, கனம், மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன்.